இப்படி பல கலைகளுக்கு மத்தியிலே ஆக சிறப்பு வாய்ந்த உன்னதமான மிகவும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு துறை என்றால் அது அகீதா துறை. காரணம் என்ன? ஏன் இல்முல் அகீதா இந்த அளவுக்கு மேலோங்கி நிற்கின்றது என்றால், அரபியில சொல்லுவார்கள், இன்ன ஷரஃபல் இல்ம் பி ஷரஃபில் மஅலூம். ஒரு அறிவின் சிறப்பு எதுல இருக்குதுன்னு சொன்னா, அந்த அறிவுல எதை பத்தி பேசப்படுமோ அதை வைத்து தான் அந்த அறிவுக்கு சிறப்பு. இப்போ அகீதா துறையை பொறுத்தவரையில அதுல எது பேசப்படும்? அகீதா துறையில பேசப்படுவது அல்லாஹ், அவனுக்கு இருக்க வேண்டிய கட்டாயமான பண்புகள், இருக்கக்கூடாத பண்புகள், ஜாயிஸான பண்பு. அதே போல நபிமார்கள் கட்டாயம் இருக்க வேண்டிய பண்பு, இருக்கக்கூடாத பண்பு, மலக்குமார்கள் தொடர்பான பண்புகள். இப்படி ஆக உன்னதமான விடயங்கள் அதில் பேசப்படுவதனால் அந்த துறைதான் அனைத்து துறைகளிலும் மேலோங்கி நிற்கின்றது. நாங்க இன்றைக்கு பார்க்கிறோம், நாங்க திசை மாறி அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது நமக்கு விளங்கு. எப்படி ஒரு ஒரு கருத்தரங்கு நடக்குதுன்னு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு லுகா ரீதியான கருத்தரங்கு நடக்குது, நாங்க ஆர்வத்தோட போய் கலந்து கொள்கிறோம், தவறு இல்லை. அல்லது வேறு ஒரு தஜ்வீதுடைய அல்லது குர்ஆன் தொடர்பான குர்ஆன் ஓதும் முறை தொடர்பான ஒரு தௌரா நடக்குது, கலந்து கொள்கிறோம், தவறு இல்லை. அல்லது இது மாதிரியான ஒரு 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 கருத்தரங்கு நடக்குது அல்லது ஒரு கோர்ஸ் நடக்குது, கலந்து கொள்றோம், தவறு இல்லை. ஆனா அதனுடைய தீர்ச்சை என்ன, அது எங்க வரைக்கும் நமக்கு வந்து நிற்கும், அதனுடைய பயன்பாடு எவ்வளவு மட்டும்? ஒரு ஆள் லுகா துறையில அரபு மொழி அறிவுல படிக்கிறாரு படிக்கிறாரு நேரங்களை செலவழித்து அதுல பெரிய அதனுடைய தீர்ச்சை எங்க, அது எங்களுக்கு கடைசா போய் நிற்கும்? நாங்க லுகாவுல மேலோங்கி நின்றதுனால அது மறுமை சார்ந்த ஒரு கபரு சார்ந்த வெற்றியை தருமா? அப்படியே சரி ஈக்குதா நம்ம ஷரியாவுல? அப்படி ஒண்ணும் இல்லையே. அப்போ அகீதா, அன்பின் இஸ்லாமிய சகோதரர், இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஸலஃபு ஸாலிஹீன்களில் மிக முக்கியமான பேரறிஞர், எங்களுடைய இமாம், எங்களுக்கு வழிகாட்டி தந்த இமாம் சொன்னார்கள், அத்கன்னா ஸாக கப்ல ஹாதா, அத்கன்னா ஸாக ஸாக அதாவது இல்மு தௌஹீத், நாங்கள் இல்மு தௌஹீத் அகீதாவுடைய அறிவை திறம்பட செய்து விட்டோம். கப்ல ஹாதா ஐ கப்ல ஃபுரூஇல் ஃபிக்ஹ், ஃபிக்ஹுடைய ஃபுரூஆன விஷயங்கள், தொழுகை, உது, நோன்பு, ஜகாத், உம்ரா, ஹஜ், திருமணம், தலாக்கு, இத்தா, இந்த சட்டங்கள்லாம் விபரமாக நாங்கள் அறிவதற்கு முன்னர் அகீதாவுல திறம்பட செய்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு அடியான் ஆரம்பமாக கவனம் செலுத்த வேண்டியது அகீதா துறை தான்.